இங்கே போ. ரக்ஷிதா அங்கே இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ட்ரீஸு, அந்த ரொம்ப தூரத்தில் பார்க்க அந்த பனி ஊற்றுற மாதிரி, அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி இடத்த பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கவே முடியாது. இப்போ இந்த வெயில் அடிச்சிட்டு இருக்க நிலைமையில நம்ம கால் சுடும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் செடி. இது வந்து இந்த ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா லெமன் ஸ்மெல் தாங்க வருது. இது இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணி கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் இதை பார்த்துட்டு தான் போகணும். சரி,
நீ எடு, நீ ஏ சட்டை கழட்டி போட்டுல. ஏ சட்டை கழட்டி அப்போ உள்ள சட்டை போட்டுக்கல, அப்புறம் என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் உச்சி வரைக்கும் போகலாம். அப்போ இதனால இப்போ நம்ம போகலன்னா இந்த கோயிலை வந்து இன்னும் கட்டிட்டு இருக்காங்க. வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கற்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாறை கல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்ஸ் மாதிரி நிறைய கல்லெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி கல் எதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க தெரியுமா? வீடு கட்ட போகிறவங்க இந்த மாதிரி கல்லெல்லாம் சீக்கிரமாக இந்த மாதிரி கல்லெல்லாம் கடிக்க வச்சுட்டு வீடு கட்டணும்னா இதெல்லாம் சீக்கிரமாக நடக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கல்லெல்லாம் வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி கல் வைக்கிறனால சீக்கிரமாக வீடு கட்டிடுவாங்கன்னு அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி நிறைய கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. இது மேலே.
கொஞ்சம்.
ஸோ இந்த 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 படிக்கட்டு எதுக்கு கட்டியிருக்காங்கன்னா, இந்த படிக்கட்டு இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் தாண்டி போனால் அங்கே பெருமாள் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் தான் நம்ம முன்னாடிலாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ ஏன் கும்பிடலன்னா இதை கட்டிட்டு இருக்காங்க. அதனால இப்போ நம்ம இதில் சாமி கும்பிடலை. இது கூடிய சீக்கிரமும் கட்டிடுவாங்க. அப்போதில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த ஸ்டெப்ஸ்லாம் நீங்களே பாருங்க.